மகர ராசி கிரகத்துடைய அமைப்பு சூப்பரா இருக்குன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இப்பதான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழக்கூடிய நேரம் வருது பார்த்துது. தனிமையா நின்று நம்ம எப்போதுமே தனிமையா நின்று ஜெயிக்கணுங்கிற எண்ணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். சனி பகவான் வந்து ராகுடைய நட்சத்திரத்துல போனார். கண்டிப்பா ராகு சரியான ஒரு பலத்துல இல்லை. அப்ப வருமான பொருளத்துல கொஞ்சம் ஏமாந்துருப்பீங்க. இல்லைன்னா வண்டி வாங்கினதுல இப்ப ஒரு ரீசெண்டா இப்ப செலவு நிறைய வந்திருக்கும் பாருங்க. எது வந்தாலும் சரி, புதன் ஒரு மனிதனுக்கு பார்த்துட்டு அறிவு ஞானம் வந்துடணும்னு அர்த்தம். இந்த புதன் உச்சமான நேரத்துல என்ன வேணாலும் நீங்க பண்ணிக்கணும். எல்லாரும் சொன்னாங்க ஏழரை சனி முடிஞ்சாலும் திரும்ப நடக்கும் தானே சொன்னாங்க, ஏன் எனக்கு நடக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துக்கு உள்ளாகிட்டாங்க அந்த மகர ராசிக்காரங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் 6ஆம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, மகர ராசிக்காரங்க நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள் மகரம் தான். ஒரு தைரியமான குணம் இருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை. எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. எல்லாம் கேட்டு பாருங்க. இவங்க எல்லாரும் சொல்றாங்க மகர ராசியை பொறுத்தவரை சோம்பேறிங்கிறாங்க. அவங்க சோம்பேறியே கிடையாது தெரியுமா? இவங்களுக்குள்ள தைரியம் யாருக்குமே கிடையவே கிடையாது. தைரியமான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா முடிக்கணுங்கிற எண்ணம் தான் மகரத்தை பொறுத்தவரை இருக்கும். தவிர ஸ்லோவா அவங்களுக்கு வேலை பார்க்க தெரியாது. நல்லா தெரிஞ்சுங்க. அதே மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே மகரத்துக்கிட்ட இருக்கும். நிறைய கற்பனையான குணங்கள் அதிகமா மகர ராசிகிட்ட உண்டு. உழைக்கக்கூடிய நபர்கள் அவ்வளவுதான். தனிமையா நின்று நம்ம எப்போதுமே தனிமையா நின்று ஜெயிக்கணுங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மகர ராசி சொல்றாங்க. கடுமையாக அந்த ஹார்டு ஒர்க் எல்லாம் பாக்குறாங்க பாருங்க, எல்லாமே இந்த மகர ராசி மகர லக்னத்தெல்லாம் இருப்பாங்க. கஷ்டமா இருந்தாலும் அந்த வேலையை சூப்பரா ஈஸியா பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மகரத்தை பொறுத்தவரை இருக்கும். சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். எல்லா இதுலையுமே அனுசரிச்சு போய் இந்த சகிப்புத்தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து எப்போதுமே மகர ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்.
கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் பார்த்துக்கோங்க உங்களுக்கு இந்த வீடியோ மட்டும். ஏன்னா இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு எப்போதுமே கெட்டது நடக்காது பார்த்துக்குங்க, நல்ல நேரம் இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? கடைசியில வீட்டுல சொல்றேன் என்ன காரணம்னு. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கிரகத்துடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இப்பதான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. மகரத்தை பொறுத்தவரை இந்த மாசம் கூட ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட மாசம் இந்த புரட்டாசி மாசம். மகாலய அமாவாசை யாருக்கெல்லாம் இறந்த திதி கொடுக்கும் இந்த மாசம் கண்டிப்பா கொடுக்கணும். அடுத்து மெயினான ஒரு விஷயம் நவராத்திரி பெருவிழா, இது ரொம்ப விசேஷமான ஒரு காலம் இந்த மாசத்துல மட்டும். அடுத்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு எல்லா சனிக்கிழமையும் சூப்பரா எல்லா கோயிலையும் விசேஷமா இருக்கும். அடுத்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தொழிலுக்காக நம்ம பண்ற தொழிலுக்காண்டி பூஜை பண்ணக்கூடிய ஒரே மாசம் இந்த புரட்டாசி மாசம் தான். அதனால எந்த ஒரு விசேஷம் இந்த மாசத்துல கிடையாது. வீடு கிரகப்பிரவேசமோ இல்ல திருமணமோ எதுவுமே இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம். அதனால அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல். ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க, எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. இந்த மாசத்துல நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கணும். கிரகம் இப்ப பார்க்கணும். உங்க ராசில இருந்து இரண்டாம் இடத்துல குரு பகவான், அடுத்து மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அடுத்து ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் இங்க மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரே ஒரு ரெண்டு கிரக பயிற்சி வருது. கரெக்டா தமிழ் மாசம் புரட்டாசி மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து 10ஆம் இடத்துல வந்து பலமாகிறார். சுக்கிரபகவான் எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரபகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு எப்போ வர்றாருன்னா 23ஆம் தேதி, புரட்டாசி மாசம் தமிழ் மாசத்துக்கு 23ஆம் தேதி வர்றாரு. இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். எந்த கிரகமும் மாறல, உங்களுக்கு எல்லா கிரகமுமே நல்லா பாருங்க. புதன் சூரியன் பார்வை சனி பகவான் மேல படுது. நீங்க கேட்டீங்களே எதனால நல்லது நடக்கும் சொல்றீங்களா? ஒன்பதாம் இடத்து அதிபதி நேரா உங்க ராசியை அதிபதியை சனி பகவானை பாக்குறாரு. 16ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல அவர் பலமா கேந்திர யோகத்துல ஏறுறாரு. எது வந்தாலும் சரி, புதன் ஒரு மனிதனுக்கு பார்த்துட்டு அறிவு ஞானம் வந்துடணும்னு அர்த்தம். இந்த புதன் உச்சமான நேரத்துல என்ன வேணாலும் நீங்க பண்ணிக்கோங்க. எப்படி உச்சமான புதன் உச்ச கட்டத்துக்கு உங்க வாழ்க்கையில கொண்டு போயிடும். புதன் உச்சம். அடுத்து பாத்தீங்கன்னா எங்கிட்டு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நல்லா ஒரு பலத்துல ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல நிக்கிறார். அப்ப இந்த மாசம் எல்லாமே கெட்டதை நீங்க கண்டிப்பா தயவு செய்து மகர ராசியில சிந்திக்காதீங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவா கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது எப்பவும் வேலை செய்யும். உங்க சொல்லுவாங்களே இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்குங்க இது நடக்காங்க ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லாருமே இந்த மாசத்துல ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் கிரகத்துடைய அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கணும். அப்ப ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தால் இப்ப கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு புரட்டாசி மாசம் எந்த ஒரு தோல்வியுமே வராது. வெற்றியை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்லை. என்ன ஒரே ஒரு கிரகம் தான் சுக்கிரனுக்கு எதுவும் 8ஆம் இடத்துல, கேது 8ல, ராகு 2ஆம் இடத்துல இருந்தாலும் கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உங்க நட்பு கிரகமான சாரத்துல போறாரு. அடுத்து ராகு போகக்கூடிய நட்சத்திரம் குருடைய சாரத்துல போறாரு. அப்ப அந்த ராகு கேதே பாருங்க, சுக்கிரன் அசுர குரு தேவகுரு சாரத்துல போறாங்க. அப்ப நல்ல ஒரு பலன் இருக்கு பாத்துங்க.
ஏன்னா நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல கண்டிப்பா வரக்கூடிய மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். கடன் இல்லாம கண்டிப்பா மகர ராசியை பொறுத்தவரை இருக்கவே மாட்டீங்க. நிறைய கடன் சுமை உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். பொருளாதார வருமானத்துல கண்டிப்பா நிறைய சிரமத்தை நீங்க கண்டிப்பா பார்த்துருக்கணும். என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் வந்து ராகுடைய நட்சத்திரத்துல போனார். கண்டிப்பா ராகு சரியான ஒரு பலத்துல இல்லை. அப்ப வருமான பொருளாதாரத்துல கொஞ்சம் ஏமாந்துருப்பீங்க. இல்லைன்னா வண்டி வாங்கினதுல இப்ப ஒரு ரீசெண்டா இப்ப செலவு நிறைய வந்திருக்கும் பாருங்க. நான் வீட்டுக்காண்டி இந்த பொருள் வாங்கினேன், அந்த பொருள் வாங்கினேன், இடம் வாங்கினேன், வீட்டை செலவு இருந்துச்சு, நிறைய சேமிப்பே இல்லை, அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, வண்டி வாங்குற செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா மகர ராசிக்காரங்க. குழந்தைகளுக்கு செலவு வந்து வச்சிருக்கும், படிப்புகள் ஒரு மந்தமா இருக்கும், ஏதாச்சும் டாக்குமெண்ட் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா இட பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம், நிறைய வேலை இல்லாம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? வேலையே நிறைய பேருக்கு மேக்சிமம் 2 மாசமா இல்லை. யாரு? மகர ராசியை பொறுத்தவரை ஒண்ணு கடன் பிரச்சனை இருக்கு, இல்ல பகை பிரச்சனை இருக்கு, பொருளாதார பிரச்சனை இருக்கு, இல்ல வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா மகரம் மகரம் மகரம். அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. கணவன் மனைவிக்கு சார்ந்த விஷயத்துல திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளை பேசி வச்சு வைக்கிறாங்க. ஆனா திருமணம் ஏன் தள்ளி போகுது? எல்லாரும் சொன்னாங்க ஏழரை சனி முடிஞ்சாலும் திருமணம் நடக்கும் தானே சொன்னாங்க, ஏன் எனக்கு நடக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துக்கு உள்ளாகிட்டாங்க அந்த மகர ராசிக்காரங்க. அது மாதிரி அமைப்புனா கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. தாய் தந்தை, தொழில, லாபத்துல, வேலையில, உத்தியோகத்துல எல்லாரும் மந்தமான தன்மையை பார்த்தாங்க. இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். சரி, முதல் பலன் என்ன சொல்லலாம்? ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு பொருளாதார வருமானம் குறை இல்லாம கிடக்கும். எதனால நீங்க சொல்றீங்க வருமானம் நடக்கணும்? ரெண்டாம் வீட்டு அதிபதி யார் பாக்குறது? ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி ஸ்ட்ரெயிட்டா பாக்குறாரு, புதன் பாக்குறாரு, சூரிய பகவான் பாக்குறாரு. கண்டிப்பா வருமானம் திடீர் திடீர்னு வரும். இந்த மாசம் மட்டும் உங்க கையில காசு போனா எப்படியோ வந்து நின்றுகிட்டே இருக்கும். இந்த மாசம் மட்டும் புரட்டாசி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு வருமானத்துல குறை இருக்காது. பாக்கியாதிபதி பாக்குறதுனால வருமானத்துல எந்த ஒரு குறையும் இல்லாம நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு வழக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இடமோ பூமியோ ஏதோ இந்த இடம் வரணும், பூமி வரணும், இவ்வளவு சொத்துல பிரச்சனை இருக்குல்ல, இந்த வீடு வாங்கணும், இல்ல வண்டி வாங்கணும், வாகனம், ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னா இந்த மாசம் நீங்க பிளான் பண்ணி வச்சு ஐப்பசி மாசம் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த மாசத்துல நீங்க புதுசா எந்த ஒரு பூஜையும் பண்ண முடியாது. அடுத்த மாசம் கண்டிப்பா பண்ணக்கூடிய நேரம் வரும். ஆனா சொத்துல உள்ள வில்லங்கள் சரியாகும். அது சொத்தா இருந்தாலும் சரி, இல்ல மன வாழ்க்கை திருமண வாழ்க்கையில தடையா இருந்தாலும் சரி, சரியான ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கை கூடி வச்சு அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணுவாங்க ஐப்பசியில. அதுக்கான நேரம் ஆயத்தமா இருக்கு, பாத்துக்கோங்க. ரெண்டாவது திருமணம் இதை விட பயங்கர வாசனை நடக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அடுத்த பையன் உங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சந்தோஷம் நல்லா இருக்கும். அதே மாதிரி புதுசா தொழில் பண்றவங்க தாராளமா ஜாதகத்தை பார்த்து தசாப்தியை பார்த்து பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஜாதக தசாப்தி நல்லா இருந்தா இப்ப தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை உங்களுக்கு வரப்போது, பாத்துக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க வேலை உத்தியோகத்தை.
அது வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, எத்தனை பேர் நீங்க வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் இருக்குது. எல்லாத்துக்கும் சொல்லிருங்க, கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா இருக்குது. 6ஆம் வீட்டதிபதி 9ஆம் இடத்துல போயிட்டு அடுத்து 10ஆம் இடத்துல போகும்போது பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமா வரும். வேற கண்ட்ரில உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. இங்கேயும் வேலை பார்க்கறவங்க நல்லா அனுகூலமான அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க முயற்சி பண்ணி பாருங்க. அரசாங்க வேலை கிடைக்கலாம், என்னன்னு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா வரணும். 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கனால திடீர்னு குடும்பத்துல தாய் அப்பாவுடைய வேலையோ அம்மாவுடைய வேலையோ ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு அரசாங்க வேலை வரப்போது பாத்துக்கங்க. அரசியல் வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும் பாத்துக்கங்க. கணவன் மனைவி ஒற்றுமையோட சந்தோஷமா வாழக்கூடிய காலமா இருக்கு. இப்ப லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கிறீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே அடிச்சிருங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. ஒரே விஷயம்தான், வேற எதையும் வச்சு நம்ம சொல்லல. நேரா புதன் பகவான் நேரா உங்களுக்கு வருமானத்துள்ள அதிபதியையும் சூரிய பகவான் 8ஆம் திடீர் யோகத்துக்குள்ள அதிபதியும் சனி பகவானை பாக்குறதுனால் அங்க திடீர் யோகம் லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப ஜாதக தசாபதி நடந்தா கண்டிப்பா அடிக்கும், பாத்துக்குங்க. கமிஷன் வியாபாரம், நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, அது real estate business, ITI field, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது பாருங்க. ஐடிஐ ஃபீல்ட்னா சூப்பரா இருக்கும் பாருங்க. மகரத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தவர். நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் அதுல வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பலன் எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் நல்லா பயங்கரமான ஒரு திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய நிறைய இருக்கும். இப்ப எல்லாமே நல்ல விஷயத்த மட்டும் தான் உங்களுக்கு காட்டுது. ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த மாத்த போறீங்க, அது நல்லதா வருது பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சூப்பரா ஒரு முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம். ஆனா தொழில கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க இந்த காலகட்டம் மட்டும். மற்றபடி நல்ல வேலை எல்லாமே ஒரு மாற்றம் கொடுக்குறாரு. திருமண தடை எல்லாமே நீங்கிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணத்துல பிறந்த ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய குணங்கள் நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே வெற்றி பாதையா வருது. திருமணத்துல பிறந்த கண்டிப்பா ஒரு வெற்றி வருது. இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் ஆகிறதோ, தொழில ஒரு மாற்றம் ஆகிறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. யாருக்கு? திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு கலைகள், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நல்ல டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க எதுவுமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம், ஒரு தைரியம் இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. எதுல? வேலையில, உத்தியோகத்துல, லாபத்துல, வருமானத்துல, உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய தடைகள் சந்திச்சிங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே தடைகள் இருக்காது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, எல்லாமே சேஞ்ச் பார்க்கறது, எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கூட. மெயினா கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.